கோடைகால உல்லாச பயணிகளால் விரும்பப்படும் நாடுகளின் பட்டியலில் இலங்கை மூன்றாவது இடம். ஈஸ்டர் குண்டுவெடிப்பு பற்றி பிள்ளையானுக்கு முன்கூட்டியே தெரியும் என்கிறார் அமைச்சர் ஆனந்த விஜேபால. 2026ஆம் ஆண்டு இறுதிக்குள் அனைத்து சிரேஷ்ட பாடசாலைகளுக்கும் இணைய வசதி. செம்மணி மனித புதைக்குழி விவகாரம் பிரித்தானிய பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பிய உமாகுமரன். பிரான்சில் ஏற்பட்ட பாரிய காட்டுத்தீ, முடங்கிய போக்குவரத்து சேவைகள். லண்டனில் வெப்ப அலை 263 பேர் மரணம். 2025ஆம் ஆண்டு கோடை காலத்தில் சுற்றுலா செல்ல அதிகளவில் விரும்பப்படும் நாடுகளின் பட்டியலில் இலங்கை மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. தமது விமான பயணச்சீட்டு பதிவு தரவுகளை கொண்டு எமிரேட்ஸ் விமான நிலையம் நடத்திய ஆய்வொன்றுக்கமைய இந்த பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. வியட்நாம், மொரீசியஸ் ஆகிய நாடுகள் முறையே முதல் 2 இடங்களில் உள்ளன. இந்த ஆய்விற்கமைய ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் இலங்கை மீதான பயண ஆர்வம் 32% அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரலாற்று பிரசித்தி பெற்ற நயினாதீவு நாகபூசணி அம்மனின் தேர் திருவிழா இன்று பக்தர்கள் புடைசூழ கோலாகலமாக இடம்பெற்றது. நாகபூசணி அம்மாளின் திருத்தேர் வடம் பிடிப்பதற்கு பக்தர்கள் ஆர்வமுடன் பங்கேற்றிருந்தனர். இந்த தேர் திருவிழாவில் குவிந்த பக்தர்கள் தங்கள் நேர்த்திக் கடன்களையும் நிறைவேற்றினர். நாகபூசணி அம்மாளின் வருடாந்த மகோற்சவ பெருவிழாவில் இன்று தேர் திருவிழாவும் நாளை வியாழக்கிழமை தீர்த்தோற்சவமும் இடம்பெறவுள்ளது. 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற ஈஸ்டர் ஞாயிறு குண்டுவெடிப்பு சம்பவம் குறித்து தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான சிவனேசத்துறை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையான் முன்கூட்டியே தகவல் பெற்றிருந்தார் என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அமைச்சர் மேற்கொள்ளிட்ட புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் பிள்ளையான் மட்டக்களப்பு சிறையில் விளக்கமறியலில் இருந்தபோதே 2019 ஏப்ரல் 21ஆம் தேதி நடந்த பயங்கரவாத தாக்குதல்களுக்கான சில திட்டங்கள் மற்றும் தகவல்களை முன்கூட்டியே அறிந்திருந்துள்ளார் எனவும் அது தொடர்பான மூலாதாரங்களை கொண்டு விசாரணைகள் முடிவடைந்துள்ளன எனவும் தெரிவித்துள்ளார். இந்த தகவல் ஒரு புதிய விசாரணை பாதையை வெளிப்படுத்துகிறது. பிள்ளையான் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்த போதிலும் தீவிரவாத தாக்குதல்களுக்கான திட்டங்களை பற்றி முன்கூட்டியே தெரிந்திருந்ததை காட்டும் பல ஆதாரங்கள் புலனாய்வாளர்களால் கண்டறியப்பட்டுள்ளதாக அமைச்சர் பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் குண்டு தாக்குதல்கள் தொடர்பாக நீதியை பெற்றுக் கொடுக்க சர்வதேசத்துடன் தொடர்புடைய ஒரு வழக்கு தொடுநரை நாம் நியமிக்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். சாரா ஜஸ்மினின் மரபணு பரிசோதனைகள் எத்தனை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன, சமர்ப்பிக்கப்பட்ட திகதிகள் யாவை என்பதை குறிப்பிடுவீர்களா? மீண்டும் ஒருமுறை இந்த மரபணு பரிசோதனையை நடத்த இந்த நாட்டில் உள்ள நிறுவனங்களிடம் வசதி உள்ளதா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த தாக்குதல் பற்றிய விசாரணைகளின் போது கைப்பற்றப்பட்ட துப்பாக்கி ஒன்று காணாமல் போனதாகவும் பின்னர் அந்த துப்பாக்கி மீட்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. காணாமல் போன அதே துப்பாக்கிதான் மீட்கப்பட்டது என்பது தொடர்பாக உறுதிப்படுத்தப்பட்ட அறிக்கை ஒன்று உள்ளதா? இதனை உறுதி செய்தது யார் என்பதை சபைக்கு தெரிவிப்பீர்களா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பில் விசாரிக்க சர்வதேசத்துடன் சம்பந்தப்பட்ட வழக்கு தொடர் ஒருவரை நாம் நியமிக்க வேண்டும் எனவும் சாணக்கியன் பாராளுமன்றத்தில் கோரிக்கை முன்வைத்துள்ளார். 2026ஆம் ஆண்டு இறுதிக்குள் அனைத்து சிரேஷ்ட பாடசாலைகளுக்கும் இணைய வசதிகள் வழங்கப்படும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். 1000 பாடசாலைகளுக்கு தகவல் தொழில்நுட்ப உபகரணங்களை வழங்க முன்மொழியப்பட்டு அதற்கான அமைச்சரவை அனுமதியும் பெறப்பட்டுள்ளது. இதுவரை 1500 பாடசாலைகளுக்கு 1900 ஸ்மார்ட் போர்டுகள் விநியோகிக்க திட்டமிடப்பட்டுள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பிரான்சின் தெற்கு துறைமுக நகரமான மார்ஷல் நகரில் பாரிய காட்டுத்தீ ஏற்பட்டு பரவி வருகிறது. இதன் காரணமாக விமானம், பஸ், ரயில் சேவைகளும் முடங்கியுள்ளன. பிரதான வீதிகளும் சுரங்க பாதைகளும் மூடப்பட்டுள்ளன. பிரான்சின் இரண்டாவது மிகப்பெரிய விமான நிலையங்களில் ஒன்றான மார்ஷலை விமான நிலையத்தில் விமான சேவை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. அந்த நகரத்தின் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதுடன் வீடுகளிலேயே பாதுகாப்பாக இருக்கும்படியும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. செம்மணியில் 3 குழந்தைகளின் மனித எச்சங்கள் உட்பட மனித புதைகுழியொன்று கண்டுபிடிக்கப்பட்டமை போரின் போது செய்யப்பட்ட அட்டூழியங்களை நினைவூட்டுகிறது என இங்கிலாந்து பாராளுமன்ற உறுப்பினர் உமாகுமரன் தெரிவித்துள்ளார். இங்கிலாந்து பாராளுமன்ற கலந்துரையாடலில் பொறுப்பு கூறலை உறுதி செய்வதற்கும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றுக்கு பரிந்துரை செய்வதற்கும் பிரித்தானியா என்ன நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது என்பதை வெளியுறவு செயலாளரிடம் உமாகுமரன் கேட்டதாகவும் அவர் தனது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். லண்டனில் மீண்டும் ஒரு வெப்ப அலை வீச தொடங்கியுள்ளது. அதிகரித்து வரும் வெப்பநிலையை சமாளிக்க பிரிட்டிஷ் வகுப்பறைகள், வீடுகள், வைத்தியசாலைகள் தயாராக இல்லை என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் தலைநகரில் வெப்பநிலை 34.7 பாகை செல்சியஸாக உயர்ந்தது. ஜூன் 23 முதல் ஜூலை 2 வரை அடுக்குமாடி குடியிருப்புகள், தார் வீதிகள், பராமரிப்பு இல்லங்களில் 263 பேர் உயிரிழந்ததாக கருதப்படுகிறது. இந்த புள்ளி விவரங்கள் இறந்தவர்களின் உண்மையான எண்ணிக்கை அல்ல, மாறாக வெப்ப இறப்புகளை மதிப்பிடுவதற்கு ஏற்கனவே உள்ள சக மதிப்பாய்வு செய்யப்பட்ட முறைகளின் அடிப்படையில் ஒரு புள்ளி விவர பகுப்பாய்வு ஆகும். இலங்கை அணியின் நட்சத்திர சுழற்பந்து வீச்சாளரான வனிந்து ஹசரங்கவின் வலதுகால் தொடையெலும்பு பகுதியில் ஏற்பட்ட காயம் காரணமாக அவர் பங்களாதேசுக்கு எதிரான T20 தொடரிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். மூன்றாவது ஒருநாள் போட்டியில் துடுப்படுத்த ஆடிய போது அவர் காயமடைந்தார். T20 அணியில் ஹசரங்காவுக்கு மாற்றாக யாரும் பெயரிடப்பட மாட்டார்கள் என இலங்கை கிரிக்கெட் சபை தெரிவித்துள்ளது.